இடம் இருக்கு இல்லம்மா? அம்மா, இடம் இருக்கு, கொஞ்சம் காலையில.
பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கழகத் தலைவர்
இந்த பக்கம் இந்த கொடி வச்சுட்டு இருக்கீங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. இந்த விடுதலை
கண்டித்து, மோடி அரசை கண்டித்து நம்முடைய கழக தலைவர் தமிழ்நாடு தலைவர் அண்ணன் தளபதியார், கழக தலைவர் அண்ணன் தளபதியார், இளம் தலைவர் சின்னவர், கூட்டணி கட்சி தலைவர்கள் முன்னிலையிலே நம்முடைய கழக தலைவர் ஆலோ
கழக தலைவர் ஆலோசனைப்படி
கழக தலைவர் ஆலோசனைப்படி
கழக தலைவர் ஆலோசனைப்படி
சின்னவரின் வழிகாட்டல் படி
சின்னவரின் வழிகாட்டுப்படி
மாவட்ட கழக செயலாளர் தலைமையிலே
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
திமுகவின் சார்பில்
திமுகவின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான
வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம். குறைக்காதே, குறைக்காதே,
தமிழ்நாட்டுக்கு நிதியை
தமிழ்நாட்டிற்கு நீதியை வீச்சில் அளிக்காதே,
குறைக்காதே, ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்கா. வறுமை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு,
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு
வறுமை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா. சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
மாநில அரசின் மீது
மாநில அரசின் மீது
நிதி சுமையை சுமத்தாதே.
நிதி சுமையை சுமத்தாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடிமையை
ஒத்து ஊதும் அடிமையை,
ஒத்து ஊதும் அடிமையை
ஒத்து ஊதும் அடிமையை
அதிமுக கண்டிக்கிறோம்,
அதிமுகவை கண்டிக்கிறோம்,
எடப்பாடியை கண்டிக்கிறோம்,
எடப்பாடியை கண்டிக்கிறோம்.
அதிமுக கண்டிக்கிறோம்.
மக்களை வாழவிடு,
வறுமையின்றி வாழவிடு,
வறுமையின்றி வாழவிடு,
கிராம மக்களை வாழவிடு,
கிராம மக்களை வாழவிடு,
வறுமையின்றி வாழவிடு.
வறுமையின்றி வாழவிடு.
கிராமத்தில் வேலை செய்ய
கிராமத்தில் வேலை செய்ய
டெல்லியிடம் அனுமதியா?
டெல்லி இடம் அனுமதியா?
கிராம பிஜேபியிடம் அனுமதியா?
வேலை செய்ய பிஜேபியிடம் அனுமதியா?
அங்கிருந்து ஆட்சி செய்ய,
அங்கிருந்து ஆட்சி செய்ய,
அங்கிருந்து ஆட்சி செய்ய
அங்கிருந்து ஆட்சி இல்லையா, ஈரமில்லையா?
நெஞ்சில் துளியும் ஈரமில்லையா?
நெஞ்சில் துளியும் இல்லையா? கேட்கவில்லையா? கேட்கவில்லையா?
மோடி அரசு, பாஜக அரசு,
மோடி அரசு, பாஜக அரசு,
மோடி அரசு, பாஜக அரசு,
மோடி அரசு, ஏழைகளின் கூக்குரல்
கேட்கவில்லையா? கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா? கேட்கவில்லையா?
வறுமை ஒழிக்கும் திட்டத்தை
வறுமை ஒழிக்கும் திட்டத்தை திட்டத்தை
தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
பட்டினிக்கு போ
நாள் வேலையை தடுத்து நிறுத்துவது ஏன்?
தடுத்து நிற்பது ஏன்? தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டி மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
கிராம மக்களை நாசம் செய்ய வைத்து அடிக்காதே,
விவசாய வயிற்றில் அடிக்காதே,
முடுக்காதே, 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 முடுக்காதே.
முறுக்கை முடக்காதே, முடக்காதே,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாஜகவின் சதியை,
பாஜகவின் சதியை,
மோடியின் சதியை,
மோடியின் சதியை,
பாஜகவின் சதியை,
பாஜகவின் சதியை.
மோடியின் சதியை.